வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பலவர்கட்டு மீனவன். ஆந்திராவில் தொழில் பண்ணுறதுக்காக வந்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எதிர்பார்த்தாலும் மீன் கிடைக்கல. சரி இன்னும் கொஞ்சம் வ வடக்கு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு நாங்கள் வர வர எங்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப தூரம் வந்துட்டோம் போல். எங்களுக்கு பெட்ரோல் கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. பக்கத்தில் ஒரு நண்பர் சொன்னார், ஃபோன் பண்ணி இது போல் வந்து பெட்ரோல் கிடைக்குமான்னு கேட்டு ஹார்பரில் வாங்க, நான் பெட்ரோல் வாங்கி தரேன் அப்படி சொல்லியிருந்தார். நாங்கள் அவர் பேச்சு கேட்டு ஹார்பரில் பூந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இதை முத்தூர் ஹார்பர் சொல்லுவாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த ஹார்பரில் வரேன். பார்த்தீங்கன்னா இந்த ஹார்பர் வந்து ஒரு பெரிய ஆறு, ஆறுலேயே அப்படியே ஹார்பருக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இது அதானி போட்டுன்னு சொல்கிறாங்க. இதை ஆக்சுவலாக அங்கே இதுல நாங்கள் வந்திருக்கவே கூடாது. ஏன்னா இதை பர்மிஷன் வாங்கி தான் உள்ளே வரணும். ஆனால் இது பார்க்கறதுக்கு ஒரு நல்லா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கப்பல், அதே ஆஃப் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் பிடிக்கிற கிராமங்கள்லாம் இங்கே அப்படியே அப்படியே தான் இருக்குது. ஆனால் ஒரு சைடு தான் அந்தளவு இது ஹார்பர் மாதிரி தெரியல. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. ஆறு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஆறு இது. ஒரு பக்கம் கறி கப்பல், ஒரு பக்கம் வந்து கண்டெய்னர் இறக்குற மாதிரி அந்த அந்த இது இது செட்டிங் இருக்குது. இந்த இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தரை தான். எந்த ஒரு ஹார்பருக்கான எந்த இதுவும் இல்லாமல் இருக்குது. இது பாருங்க, ஃபுல்லாகவே செடி தரை தான் இருக்குது. இது பார்த்தா நீங்கள் ஹார்பர்னே சொல்ல மாட்டீங்க, அந்த மாதிரி தான் இருக்குது. நானும் பார்க்குறது ஆச்சரியமாக இருந்ததுனால இவ்வளோ சிம்பிளாக ஒரு ஹார்பர் இருக்கேன்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கிராமம், மீன் பிடிக்கிற மக்கள் எல்லாமே இது உள்ளதாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும்தான் பர்மிஷன் இருக்குது. சப்போஸ் நாங்கள் உள்ளே வரணும்னா பாஸ் வாங்கி தான் வரணுமா. எங்கள் நாங்கள் தெரியாமல் உள்ளே வந்துட்டோம். வந்துட்டு பின்னாடி தான் எங்களை வந்து வெளியே தொத்துற சூழ்நிலை ஆகி போயிடுச்சு. ஆனால் ஃபஸ்ட் டைம் போகும்போது உள்ளே போகும்போது எங்களுக்கு எதுவுமே கவலை இல்லை. சரி ஒருத்தர் வர சொல்லிட்டாரு, வாங்கணுமா பெட்ரோல் வாங்கணுமா பிடிச்சோமா போனோம் போயிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வத்தில் உள்ளே போயிட்டுருக்கோம். எங்கள் முன்ன எங்கள் வலை போட்டு போயிட்டு இருக்கு. இப்போ முன்ன போது பார்த்தீங்களா, அந்த போகிறது எங்களை வழிகாட்டி. அவர் எங்கே போகிறாரோ அவர் பின்னாடி நாங்கள் போயிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஹார்பர் நான் பார்த்ததே கிடையாது. நாம் காசிமேடு ஆறு பார்த்துருப்போம், அப்புறம் எண்ணூர் ஹார்பர்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு ஹார்பர்னால் ஒரு தெரியும். ஆனால் இங்கே அப்படி தெரியவே இல்லை. இந்த பக்கம் ஊர் இருக்குது, இந்த பக்கம் சுத்தமாக ஒன்றுமே கிடையாது. எந்த பில்டிங்கும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்படி நார்மலாக ஒரு காடு இருக்க மாதிரி இருக்குது. ஆனால் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் பில்டிங்கு, ஹார்பர் ஒன்று எல்லாமே இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு பிரிட்ஜ் இருக்குது. அந்த பிரிட்ஜு மேலே வந்து ஆட்டோ போகுது, அப்புறம் ஜீப்பு போகுது. அதான் பொதுமக்கள் போகிற மாதிரி நிறைய பேர் நிறைய வண்டி போயிட்டு இருக்குது. உள்ளே வர சொன்னாங்களே அந்த ஒரு ஆர்வத்தில் வந்துட்டோம். ஏன்னா எதை பற்றி யோசிக்கல. நாங்கள் அப்பயே கேள்விப்பட்டிருக்கேன் உள்ளே பாஸ் இல்லாமலாம் உள்ளே சேர்க்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அவர் சொன்னார், சரி பார்த்துக்கலாம் வாங்க, நம்ம பேசிக்கலாம், மீன் தற்செயலாக வந்துட்டீங்க, கண்டிப்பாக எமர்ஜென்சினா சொன்னால் புரிஞ்சுப்பாங்க அப்படி சொல்லிட்டு வர சொன்னார். சரி அவர் பேசி பாரு சொல்லிட்டு நாங்களும் நம்பி உள்ளே வந்துட்டோம். இப்போ உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். எங்களை அங்கே சுற்றி முற்றி நிறைய பேர் வாட்ச்மேனுங்க பார்த்துன்னு தான் இருக்காங்க. எங்களுக்கு அது ஒரு மாதிரியாக தான் இருக்குது. என்னடா இது இவங்க ஆச்சரியம் பாருங்க. ஏன்னா இவங்க வந்து இந்த போர்டை பார்த்தது பார்த்து சரியாக பார்த்துருக்க மாட்டாங்க.
உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ பைப்பு போட்டுங்க இருக்குது. ஒரு பைப்பு போட்டு வந்து தொழில் பண்ணிட்டு மீன் விற்றுட்டு இருக்காங்க. ஹார்பருக்குள்ளே ஊருக்குன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் இவ்வளோ பக்கத்தில் இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கல. இங்கே இருக்க போட்டு எல்லாமே இந்த ஊரை சார்ந்த போட்டு தான். நாங்கள் போட்டை கரை விட்ட உடனே அங்கே இருக்க செக்யூரிட்டி எங்ககிட்ட வந்துட்டாங்க. நீங்கள் யார், எதுக்கு வந்துருக்கீங்க இங்கே அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இல்லை, எங்களுக்கு பெட்ரோல் தேவைப்படுது, அதனால தான் இங்கே பெட்ரோல் போடலான்னு வந்தோம். இங்கே யாருக்கும் பர்மிஷன் கிடையாது, நீங்கள் உடனே வெளியே போங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பயும் வெளியே துரத்திட்டாங்க. நாங்களும் வெளியே வந்துட்டோம்.